ஹலோ எவ்ரி ஒன், இன்றைக்கு ஆரோக்கிய குறிப்பில் முக்கியமான விஷயத்தை பற்றி தான் நம்ம வந்து ஷேர் பண்ண போகிறோம். என்னென்னா alergy அப்படின்ற வார்த்தை என்னன்னு சொல்கிறேன்னா, சில உணவுப் பொருட்கள் சில விஷயங்களை வந்து நம்ம உடல் வந்து ஏற்றுக்கொள்ளாமல் வெளியில் தள்ளுவது தான் அலர்ஜின்னு சொல்கிறது. சரிங்களா? இதெல்லாம் எனக்கு வேணாம், இதெல்லாம் வேணாம்னு தள்ளிடுவோம். உதாரணத்துக்கு வந்து நம்ம ஒரு உணவு சாப்பிட்றோம், அது வாந்தி வரும். சரிங்களா? அதில் வந்து அந்த நமக்கு ஏற்றுக்கொள்ள முடியல அந்த உடல். சரிங்களா? இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் அது எது வேணாலும் இருக்கலாம். அந்த அலர்ஜிக்கு காரணம் வந்து தூசி, சில பேருக்கு சைனஸ் ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு தூசி, ஒட்டடை, மற்ற சில பேருக்கு பார்த்திங்கன்னா என்ன வரும்னா, இந்த வீட்டில் வளர்க்கக்கூடிய நாய், ஆடு, மாடு, அதில் இருக்கக்கூடிய முடி, அதில் மூலமாக வரக்கூடிய சின்ன சின்ன அந்த நுண்ணுயிர்கள்லாம் இருக்கும் இல்லையா, உனின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் நமக்கு வந்து உடல் ஒவ்வாமைக்கு வந்து இதெல்லாமே நிறைய காரணம் சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். இந்த உடல் ஒவ்வாமைக்கு நம்ம எப்படியெல்லாம் பாதுகாப்பு நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்றத எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். என்னென்னா, பெரும்பாலுமே உடலில் இந்த மாதிரி ஒவ்வாமை alergy அப்படின்னா முதல்ல நமக்கு வந்து வெளியில் அது எந்த இடத்துல தெரியும்னா நம்ம உடம்புல தோல் தான். தோலில் வந்து கரப்பான்னு சொல்லுவாங்க, எக்ஸிமா, அரிப்பு இருக்கும், இல்லை தடிப்பு இருக்கும், வீக்கம் இருக்கும். இந்த மாதிரி தான் அதில் வந்து நமக்கு வந்து வெளிப்படுத்தும். உடலில் எந்த பகுதியில் பெரும்பாலும் பாதிக்கப்பட்டிருந்தாலும் இந்த அலர்ஜினால். ஸோ இதெல்லாம் எப்படி நம்ம தவிர்க்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காய்கறி சாறுகள் நிறைய, அந்த காய்கறி சாறுகள், வாழைப்பழம் சாப்பிடலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய உணவுகளை வந்து இந்த மாதிரி டைமில் வந்து நம்ம வந்து உணவுகளை நம்ம எடுத்துக்கணும். நிறையா வந்து நம்ம இம்யூனிட்டி சிஸ்டத்தை வந்து நல்லா ஸ்ட்ரெங்தன் பண்ணக்கூடிய எந்த உணவுப் பொருட்களாக இருந்தாலும் நம்ம உணவுகளை தவறாமல் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பெரும்பாலும் தோலில் எனக்கு இது பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னா மிக முக்கியமான விஷயம் வேப்பிலை கொழுந்து இருக்குல்ல. ஸோ அந்த வேப்பிலை கொழுந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரத்தத்தை சுத்திகரிக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த மூலிகைங்க. சரிங்களா? அந்த வேப்பிலை கொழுந்து நீங்கள் சாப்பிட்டுருந்தா ரத்தம் சுத்திகரிக்கும். ரத்தம் சுத்தமாச்சுன்னா உடம்புல நிறையா விஷயங்கள் வந்து நமக்கு கிளியர் ஆயிரும். சரிங்களா? அடுத்தது மஞ்சள். மஞ்சள் வந்து மிக சிறந்த ஒரு கிருமி நாசினி. சில தோலில் ஏற்படக்கூடிய அரிப்பு, தடிப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா வேப்பிலை கொழுந்தோட முகப்பருவாக கூட இருக்கலாம், வேறு எதாவது எக்ஸிமா அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் வந்து வேப்பிலை கொழுந்து மஞ்சளோடு சேர்ந்து நீங்கள் வந்து தடவி வந்தாலும் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். வேறு அலர்ஜினாலே இல்லை இதெல்லாம் உனக்கு சரி வரல அப்படின்னா தோலில் ஏற்படக்கூடிய இந்த அலர்ஜினால் ஏற்படக்கூடிய அரிப்பு, தடிப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா மிளகு தக்காளி இல்லை மணத்தக்காளி, வெவ்வேறு பேர்கள் கொண்ட இந்த பிளாக் நைட் ஷேடு அப்படின்னு சொல்லுவாங்களே ஆங்கிலத்தில், அந்த மணத்தக்காளியில் சாறை வந்து எந்தெந்த இடத்துல பாதிப்பு இருக்கோ ஸோ அதெல்லாம் தடவி வந்திங்கன்னா கூட உங்களுக்கு என்ன பண்ணுவோம், நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் கற்றாழை சாறு இருக்குல்ல, நம்ம கற்றாழை சாறில் வந்து குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா ரத்தத்தோட லிம்போசைட்டுகள், சரிங்களா, நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய அந்த ரத்தத்தில் லிம்போசைட்டுகளோட எண்ணிக்கையை அதிகரிக்கும். அப்புறம் மானோசைட் டி செல்கள் இருக்குல்ல, வெள்ளை அணுக்களோட அதோட எண்ணிக்கையும் அதிகரிக்கும் பொழுது நமக்கு வந்து மேக்ரோபேஜஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதோட இதை வந்து என்கரேஜ் பண்ணும், அதிகப்படுத்தி இது மாதிரி நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகப்படுத்தக்கூடியதில் கற்றாழையும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம வந்து உணவில் எடுத்துக்கிட்டோம்னா இந்த மாதிரி alergy ப்ராப்ளத்துலேருந்து நம்ம வந்து நம்மளோட உடம்பை வந்து தவிர்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம பாதங்களில் ரத்த ஓட்டம் சரியாக இருக்கணும். நம்ம முன்ன சொல்லியிருந்தோம் இல்லையா, ஸோ அந்த பாதங்களுக்கு வந்து குளிர்ந்த நீரில் ஒரு 5 நிமிஷம் இல்லை வெந்நீரில் 5 நிமிஷம் வெது வெதுப்பான நீரில் வந்து நல்ல கால்களெல்லாம் கழுவிட்டு அதை வந்து ஒரு மூலிகை எண்ணெயோ நல்லெண்ணெயோ அது மாதிரி தடவிட்டு, ஸோ ஒரு 5 நிமிஷம் அது மாதிரி குளிர்ந்த நீரில் அது மாதிரி வெந்நீரில் மாற்றி மாற்றி வச்சு நம்ம இந்த மாதிரி சிகிச்சை கொடுத்தா கால்கள் ரொம்ப முக்கியம். அதுவும் பாதங்கள் இருக்கு இல்லையா? ஸோ பாதத்தோட வந்து தான் நம்ம உடம்புல உள்ள எல்லா பாகங்களும் நமக்கு கனெக்டிவிட்டி இருக்குது. ஸோ அதனால் வந்து அதுக்கும் நம்ம அந்த இதில் வந்து சரி பண்ணலாம். So thank you everyone, thank you so much.